மாணவர்களுக்கு தட்டில் உணவு வழங்கக்கூட முடியாத பள்ளி.
என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
பழைய கிழிந்த காகிதங்களில் சோற்றை போட்டு சாப்பிட்ட பிஞ்சுகள். மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற வினோத சம்பவம். மத்திய பிரதேச மாநிலம் ஷியோபூர் மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளியில் தட்டு கழுவும் நேரம் மற்றும் செலவை மிச்சப்படுத்த பள்ளிக்கூட பொறுப்பாளர் இப்படி இழிவான காரியத்தில் ஈடுபட்டுள்ளார். மாணவர்களை வரிசையாக தரையில் அமர வைத்து அவர்களுக்கு பழைய கிழிந்த காகிதங்களில் உணவு போட்டு சாப்பிட வைத்துள்ளனர். மாணவர்களும் வேறு வழியில்லாமல் சாப்பிட்டுள்ளனர். இதனை சிலர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட அது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் உடனடி நடவடிக்கையில் இறங்கினார். ஆரம்ப கட்ட விசாரணை நடத்தப்பட்டு இப்பள்ளிக்கூடத்தின் பொறுப்பாளர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். பள்ளிக்கூடங்களில் வழக்கமான கண்காணிப்பு ஆய்வு பணிகளை கல்வித்துறை அதிகாரிகள் மேற்கொள்வதில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. இதனையடுத்து அனைத்து பள்ளிக் கல்வித்துறை அதிகாரிகளும் வழக்கமான கண்காணிப்புகளை மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார்.
என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.